இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறிவிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம்பெற ஆசி செய்கின்றோம்.
வந்து காலைல சொன்னதுல ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் சாமி.
என்ன என்ன சொன்னது?
ஆ? காலைல சொன்னீங்களே சாமி, உன் பேர் இருக்கிற இருக்கான், நீங்க அந்த பாக்குறவங்க பாக்குறவங்க மனத்துல இருக்காங்க, டாக்டர் அறிவுநிலையிலிருந்து விளக்கம் பண்றாரு அப்படின்னு, அறிவுநிலையிலிருந்து பார்த்து வைத்தியம் பண்றாரு அப்படின்னு.
ம் ம்
அதுல சாமி நாங்க மனதிலேயே இருக்கிறோம் சாமிஜி.
ம்
ஆஹ் உங்க குணத்தை பாக்குற வரைக்கும் கண்டிப்பா அது இருந்து ஆகணும் சாமி. இல்லைன்னா பார்க்க முடியாது, மனசு இல்லைன்னா பார்க்க முடியாது சாமி.
சேவை உங்களுக்கு கண்டிப்பாக தேவை.
ஆஹ் அப்புறம் நம்ம வந்து அது வரைக்கும் அந்த மனசுல என்ன பாத்துக்கிறோம் சாமி. அதுக்கப்புறம் வந்துட்டு அறிவு கொண்டு போய் விட்டுட்டு போயிடுங்க சாமி.
இல்லை, அப்படிப்பட்ட சுத்த மனம் இருந்தால் பரவாயில்லை, சுத்தமான மனம் இருந்தால் பரவாயில்லை.
ஆஹ் மலின மனம் தேவையில்லை சாமி.
அதான் அதுதான் சொல்றேன், மனம் அந்த ஒன்று தான் மதியம் மதியான மனம் தான் கண்டிப்பாக தேவையில்லை. சுத்தமான மனம் உங்க கண்டிப்பாக இருக்கலாம். அது அறிவுடைய அம்சம். அறிவும் சொல்ல முடியாது, அறிவு அம்சம் சொல்லலாம்,
மனசுலாம் பார்க்க முடியாது சாமி. அப்புறம் சாட்சியா சாட்சி ஆயிடும்.
கண்டிப்பாக முடியாது.
அப்புறம் அவர் தானே சரி போகட்டும் அப்படின்னு போயிடுவோம் சாமி. அது வேணாம் சாமி, அந்த ஸ்டேட்லாம் எங்களுக்கு வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம் சாமி.
இப்போ அங்கே சே சேவைக்கு இடம்லாம் போயிடும், சேவைக்கு இடம்லாம் போயிடும்.
அது அப்புறம் பாத்துக்கலாம் சாமி.
அந்த அறிவு நிலையில கூட ஒரு மகாத்மா, அந்த குருதேவர், அவருக்கு சேவை செய்கிறோம், இது அறிவு அறிவு பரவாயில்லை. வேற பாத உணர்ச்சிக்கு தான் அடிமையாகக்கூடாது. எப்படின்னா இப்படி அவஸ்தைப்படுறாரு, அவர் நடிக்கிறாருன்னு எதுவும் தெரியாது. மனம் உள்ளவங்களுக்கு, அறிவு உள்ளவங்களுக்கு தெரியும்.
நடிக்கிறாருன்னு சும்மா விட்டுற முடியுமா சாமி?
அது தங்க இப்போ பார்க்க வேண்டிய அப்ப
இங்கேயும் நடிப்பு வேணும் இல்லையா?
கண்டி கண்டிப்பாக ரெண்டு நடிப்பு ஒத்து வரும். அவன் நடிக்கும் போது அந்த நடிப்பு அவன் நடிக்க அவன் கண் நடிச்சு ஆகணும். அவன் நடிப்பானே தவிர ஒன்றை ஒன்ற மாட்டான். நாங்கள் வேஷம் போட்டுக்கிறோம், இந்த வேஷத்தை தண்டபடி என்ன பார்க்கணுமோ என்ன செய்யணுமோ இதை கொடுக்கணுமோ இதை வாங்கணுமோ நடத்தாகணுமே. இப்படி செய்யும்போது பாத பசையோடு செய்வீங்க. இப்படி நடிப்போன்னு சொல்லும்போது பாத பசை இருக்காது, அந்த இயல்ப காரியம் நடந்துடும். அது பட்டப்படாமல் நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய லட்சியத்தை அடைய முடியுமே, அது தடங்கள் ஏற்படாது. குரு சிஷ்ய பாவனையில் அறிவு நிலையிலிருந்து பார்த்தாலும் கூட எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் குருங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. கொஞ்சம் நெருங்கிய சேவையும் கிடைச்சிது. இப்போ அவருடைய இருக்கிறதுல உடனே செய்யக்கூடிய சேவையும் கிடைச்சிது. பகல் நேரங்களில் வேணா கொஞ்சம் அங்கே போக்குவரத்து பண்ணுறதுனால கொஞ்சம் இருக்க முடியாது. ராத்திரி எப்பயும் கூடவே இருக்கும். பகலும் காலையில் ஒரு சாப்பாடு ஏதாச்சும் ஏதாவது காலையில் ஆகாரம் சாப்பிட்ற வரைக்கும் அங்கே இருக்கணும். அப்புறம் மதிய சாப்பாடுக்கு அந்த கொண்டு வந்து கொடுக்கணும், கஞ்சின்னு கொடுக்கணும். ராத்திரி நேரம் இட்லி இட்லி வாங்கி கொடுத்து காப்பி வாங்கி கொடுத்து அதுக்கும் கொண்டு போயிருக்கணும். இப்படி காரியம் பண்ணும்போது அறிவு நிலை தான் அது. ஏன்னா அவர் குரு, நான் வந்து அவருக்கு கண்டிப்பாக சேவை செய்கிறோம். எந்த சேவை மனப்பான்மை இருந்தது. அந்த பாத உணர்ச்சிகள் இல்லை, அப்பாங்கிற பாசம் இல்லை. எப்படி அந்த சேவை ஏற்படுதுன்னா, நம்மளை நடப்பிக்கிறார், நடத்துவது அவரு, செய்வதும் அவரு, அதுக்குரிய பொருளும் அவருடையது. நமக்குன்னு எதுவும் இல்லவே இல்லை. இந்த நிலையில் இப்போ பண்ணும்போது இவனுக்கு அந்த கடமை ஒழுங்கு நடைபெறும். அது தேகம் இருக்காது, ஆத்திரப்படம் இருக்காது, ரொம்ப தெளிவாக இருக்கும். அது அப்பாவுக்கு செய்யணுமே அங்கதான் மாட்டிக்கிறோம். செய்யற உலகம் படிக்குமே.
நமக்கு அட்வான்டேஜ் என்னன்னு வச்சுக்கோங்க சாமி.
ம்
நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா,
ம்
இப்ப நம்ம பாசமா பண்றோமோ அன்பா பண்றோமோ அது நமக்கு தெரியாது சாமி.
இல்லை, இந்த மாதிரி அந்த குரு சாமி ஆகும்போது தான் உங்களுக்கு அன்பாக இருக்க முடியும். அப்பா சாமி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னதான் அந்த வார்த்தைக்கே பாச பாசத்தின் பாசம் தான் இருக்கும்.
அதான் சாமிஜி, இப்போ ஒட்டுத்தன்மை எப்போ இருந்தா சாமி, ரெண்டு சைட்லயும் ஒட்டுறத்தன்மை இருந்தாலும் சாமி ஒட்ட வரும், பாசம் வரும். ஒரு பக்கம் கிளியரா இருக்கு சாமிஜி, அப்ப இந்த பக்கம் என்னதான் ஒட்டினாலும் ஒட்ட முடியாது சாமிஜி.
கண்டிப்பா
குருங்கிறத விட அப்பாங்கும் போது அந்த நெருக்கம் சுலபமா இருக்குது இல்லைங்கப்பா, இணையக்கூடிய தன்மை.
சுருக்கமா இருக்குறியா?
இவன் சொன்ன
வாக்குத்தானே ஜெகத்தாகவும் ஜீவனாகவும் ஈசனாகவும் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய வாக்கு, வரக்கூடிய வாக்கு இருக்குது, எந்த வாக்காலும் சரி, வார்த்தை வரும்போது அந்த வார்த்தை ஜெகத் ஜீவன் ஈசன் அதையும் தாண்டி பரநிலைக்கு வராது, குருஸ்தானுக்கு வராது. இறைவனுக்கு கூட வாக்கு பொருந்தும். அவனும் கொஞ்சம் இறங்கி வந்துடுறான், ஜீவகாட்டில் இறங்கி வந்துடுறான். ஆனால் பட்டப்படம் வந்து போயிடறான் பாட்டில். அப்போ ஜெகஜீவ ஈஸ்வராதிகளுக்கு வாக்கு தான் வருது. அந்த வாக்கு நிலையில தான் அப்பா அம்மா மாதா பிதா இவரும் வாக்கு நிலை வரக்கூடியது. வரக்கூடிய அந்த வாக்கு நிலை வந்து பாசத்துக்கு தான் அதுக்கு அர்த்தம் உண்டு உண்டே தவிர அதுக்கு அதுக்கு மேலே அர்த்தம் கண்டிப்பாக வரவே வராது. நிறுவனத்துக்கு தான் அப்பான்னு கூப்பிட்டாலும் கூட கூப்பிடும்போது உறுதியாங்கிற அந்த ஸ்மரணம் உள்ளத்தில் இருக்கணும். வாக்கு வழி சொல்லலாம், இதயபூர்வமான எண்ணமானது உறுதியாங்கிற அந்த ஸ்மரணம் தான் அது ஒத்து வரும்.
அது அப்படிதான்.
அப்படிதான் சாமி, அது அது அப்படிதானே சாமிஜி, அதுல ஒன்றும் மாற்றமும் அதை மறுக்கவும் முடியாது,
இப்ப
இல்லை,
ஒன்றும் பண்ண முடியாது சாமி. அதெல்லாம்.
அதான் அந்த உலகியல் நிலையில ஒண்ணு அப்பான்னு வச்சு பார்க்க முடியாது இல்லைங்கப்பா, அப்படி கீழே கொண்டு வரவே முடியாது.
நீங்கள் சொல்ல பாவனையாக பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிகமான பாவனை. முதல்ல மேட்டூர் மேட்டூரோ அண்ணாமலையோ இப்படி இறங்குற போது அவங்களுடைய அவங்க கவர்ச்சி கவ அவங்களோட உள்ளத்தை கவர் இருக்கிறதுக்கு சொன்ன வார்த்தை அப்பான்னு சொன்னால் போதும். சில காலம் பழகி பழகி வரும்போது உங்களை அறியாமலேயே அது தன்படியே மாறும். பிறகு நீங்கள் அப்பான்னு சொன்னாலும் கூட உணர்வு அப்பாவுக்கு ஒத்து ஒத்து வராது. அப்பான்னு சொல்லும்போது உணர்ச்சி, நீங்கள் வார்த்தை சொன்னாலும் கூட அங்கே உணர்ச்சி வராது. பிறகு உணர்வு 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 மேலாகும். முடிக்கப்பட்ட சைத்தன்யம் சைத்தன்யம் இருக்குங்கிற மாதிரி அந்த உணர்வு வரும்போது அது அப்பா இல்லை குருவேங்கிற மாதிரி அந்த இயல்பாக அந்த எண்ணம் உண்டாயிடும். அது வந்துச்சுன்னா அங்கே மனமாக மனம் இல்லவே இல்லை, அங்கே அறிவாக இருக்க முடியும். இப்படி பாவனை பண்ணுங்க. அப்புறம் வர வர உங்களுக்கு அந்த இந்த இயல்பாக உண்டாகி போகும். உண்டாகும் போது அந்த அந்த ஸ்தானத்தை பிடிச்சிக்கங்க. பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு மேலே மேலே போக முடியும்னு சொல்லி அனுபவத்தை கொடுத்தது.
இது எந்த சாந்தத்தை பார்த்தாலும் கூட எதுவிலிருந்து அப்பா தான், ஆரம்பத்திலேருந்தே அப்பா தான், ஐயா ஐயா ஐயான்னு கூப்பிடும், அப்பான்னு கூடாது, ஐயா தான் கூப்பிடும். ஏதோ யாத்திரை விட்டு வந்ததுக்கப்புறம் கூட ஐயா தான், ஐயா வார்த்தை வரும். சரி, எண்பத்தி ரெண்டு அவர் தான் குருங்கிற மாதிரி ப பகவானும் ஒரு மகாத்மாவும் சொல்லி அறிவுறுத்ததுக்கப்புறமும் அந்த ஐயான்னு வார்த்தை விடலை. வார்த்தை ஐயான்னு வாயில வரும், உணர்வு வந்து குருவேங்கிற மாதிரி அது வெளி வெளி தோற்றாமல் இருக்கும். அந்த குருசானத்தை விடவில்லை. அதை கவனிப்பார். அதை ஐயா ஐயான்னு சொல்றானே, பாசத்தோடு சொல்றானா, உணர்வு உணர்வு மேலும் சொல்றான்னு கவனிப்பார். அப்போ உணர்வு மேலும் சொல்ற மாதிரி அந்த சில நேரங்களில் கண்ணீர் மேலும் சொல்லும்போது அவரே உணர்ந்து உணர்ந்துடுவார். ஒரு உணர்வு குருவேங்கிறது இருக்குது, ஆனால் வெளி பாவனைக்கு நாலு பேர் காதல் இருக்க செல்லும்போது ஐயாங்க சொல்றது. அப்போ எதுவும் சொல்லாத, வெளி காட்டிக்கொள்ளக்கூடாது, உலகு காட்ட வேண்டியதில்லை, நமக்கு மட்டும் உணர்ந்தா போதும். அது அதான் ரகசியமாக இருக்கட்டும் பரவாயில்ல, அது ரகசிய உறவும் பரவாயில்ல.
இப்போ சொல்லுவீங்க சாமி, ரெண்டு முடி ஏஞ்சுதான் முடி போடும் அப்படின்னு சொல்லுவீங்களா சாமி?
ம்
அது மாதிரி இந்த பாசம்ன்றது கூட சாமி ரெண்டு பக்கமும் அந்த அந்த மாதிரி பாசத்தன்மையோட பழகினாதான் சாமி பாசம் அட்டாச்மெண்ட் வரும். ஒரு ஒரு பக்கம்
கண்டிப்பா. ம் ஒரு பக்கம் இல்லடா, ஒரு பக்கம் இல்லட்டா வராதே,
வராது இல்லைங்களா சாமி? இப்போ அப்படி இருக்கும்போது குருதேவர்கிட்ட இருக்கும்போது வந்து அந்த மாதிரி வர வர வாய்ப்பே கிடையாது இல்லைங்களா சாமி? பாசம் ஆக முடியவே முடியாது சாமி. ஏன்னா அங்க சுத்தம் இல்லைங்களா சாமி?
அதனால அது இருந்தால் முடிவு முடிவிடாது.
ஆமா சாமி. நான் இங்க என்னதான் நம்ம அன்பதான் பழகுறோம், ஈவன் பாசம் வச்சு பழகினா கூட அந்த பாசத்துக்கு வர சான்ஸ் இல்லையே சாமி.
ம் ம்
ஏன்னா அங்க சுத்தம் இல்லைங்களா சாமி?
இது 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 இதை எடுத்துக்கலாம்.
சாதாரண ஜீவனா உங்களை பார்க்க முடியாதுப்பா. ஜீவன் நிலையில பார்த்து அப்பான்னாதான் அந்த பாச இதே வரும்.
அது அந்த
அப்பான்னு கூப்பிட்டா கூட அந்த அதீதமான இதை தானே பார்க்கணும்.
ம்
நம்ம மனநிலையில இருக்கும். டாக்டர் வந்து அறிவு நிலையில இருக்காரு, சரி நிலை உள்ள இருக்கான் பண்றான்னு சொன்னாங்க. அது என்ன சாமி சார் மனசு இருந்துட்டு சாமி, சரீரம் கையை மனசு தான் வேலைன்னு சாமி சொன்னாரு. மனநிலை தான் இருந்தாங்க. நான் அன்பரை பார்க்க முடியாது சாமி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அறிவு வெளியே விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அது வரைக்கும் சாமி எல்லாம் உலகம் எல்லாம் தெரியுது சாமி. அதுக்கப்புறம் நீங்க தான் தெரியணும் சாமி. அது வரைக்கும் எங்களுக்கு என்னன்னா தெரிஞ்சுட்டு போகுது நீங்க இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் எதுவும் தெரிய வேணாம், நீங்க தெரிஞ்சா போதும். அது வரைக்கும் தெரிஞ்சவங்க உலகம் தெரிஞ்சுதான் ஆகணும் சாமி. இல்லைன்னா காரியம் பண்ண முடியாது சாமி.
கர்மம் முடியாது.
அதுக்கப்புறம் போறோம் சாமி, எல்லாம் போறோம். நம்ம வந்த காரியத்தை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
இந்த காடுகளில் அந்த ஈசல் வர வரும்போது பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சின்ன எறும்பு குழி மாதிரி பொருந்தா இருக்கும். ஆயிரக்கணக்கான ஈசல் வரும், உள்ளேருந்து வரும். ஒன்று ஒன்றா வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த காக்கா கூட்டம் நாலஞ்சு அஞ்சாறு நிற்கும். வர வர அப்படி பெருகிட்டே இருக்கும். ஒன்றும் தப்பு விடாது. அங்கே உள்ள எவ்வளோ உண்டோ வந்தோடனே அது இடம் காலியாக போகுது. இதுகளும் சாப்பிட்டு முடிஞ்சு பறந்து போயிடுது. அது வர வரையும் அந்த இடத்த விட்டு அகல அகல சுற்றி நின்றுக்கிட்டே ஒன்று ஒன்றா நாலஞ்சு நிற்கும். பட் பட்டுன்னு பறந்த போது உடனே பிடிச்சிக்கணும். அது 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 இருக்கிற ஒரு பகவான் ஒரு சக்தி கொடுக்குறான், சடான்னு பிடிச்சிக்குது. நம்மளாம் கைட்டு பிடிக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இதே மாதிரி அந்த நீ சொல்லக்கூடிய அந்த பாத உணர்ச்சிங்கிறது உணர்ச்சி, அது உணர்வுன்னு சொல்லக்கூடாது. அந்த குருன்னு சொல்லும்போது அது உணர்வு. குருவை தான் நீங்கள் உணரலாம். ஆனால் உலக பாவனைக்கு அப்பா ஐயாங்கிற பாவனைக்கு இங்கே பேச்சு வாக்கு வெளியே வரலாம். வரும்போது அந்த உணர்ச்சி கடுமையாக இருந்த தன்மையினால உங்களுக்கு அந்த அக உணர்வு வந்து வெளியே தோற்றப்படலை, யாருக்கு வெளியே காட்டப்படலை, காட்டிக்கொள்ளவும் முடியாது, அது தேவையும் இல்லை. அப்படி நீங்கள் அனு அந்த உண்மையை அனுபவிக்கும் போது வாக்கு வந்து வெளியே வர அப்படி தோஷம் இல்லை. உங்களுக்கு மெய் உணர்வானது அந்த அந்த ஒன்றே ஒன்றி இருக்குது. இவர் அவர் தான், அவர் தான் இவர் அப்படிங்கிற மாதிரி, அவர் தான் இதுங்கிற மாதிரி அந்த ஒன்றி போச்சு. ஒன்றி கலந்த தன்மையினால வாக்கு வந்தாலும் கூட எங்களுக்கு அந்த தோஷம் இல்லாமல் போயிடும். எப்படி இந்த ஈஸ்வரன் வந்து வர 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 தப்படி ஒன்றா காலியாகி கடையில் அந்த குழியாண்டு ஒன்று இல்லை ஒன்று வெறும் அந்த இடத்துல வெறும் கலசம் மாதிரி ஒரு பானைகள் வரமா வரும். அப்போ அந்த இடமா வெற்றிடமாகி போகுது. அதே மாதிரி எண்ணங்கள் வர வர இத்தனை எல்லாம் நீயே எல்லாம் நீயே எல்லாம் அர்ப்பணம் பண்ணும்போது பிறகு வந்து உள்ள ஒன்று ஒன்றும் இருக்காது. அப்போ இல்லைன்னு நீ சொல்றது அர்த்தமே இல்லை. அது தன்படி வாக்கு வாங்கி போகும். அப்பாங்கிற வாக்கு தன்படி வாங்கி போகும்.
அது வரைக்கும் அப்பாங்கிறது ஒன்று இல்லை இல்லை.
அது அது ஏன்னா உணர்வு இருக்கு, உணர்வு தான் முக்கியம். உணர்ச்சி கடினமாக இருக்கும்போது தான் நமக்கு அது அனுபவத்துக்கு வரும்.
ஏன்னா ஐயான்னு கூப்பிடுறதோ எங்கள் அப்பான்னு கூப்பிடுறதோ மறுபடி ஆங்கிலத்தில் மதர் ஃபாதர் இப்படி பல பாஷை பாதைகளில் கூடக்கூடியது வந்து பாசத்துக்கு தான் ஆகும்போது இந்த அப்பாங்கிற வார்த்தை வந்து கொஞ்சம் உள்ள அந்த இன்னார் சொன்ன போது சொன்னோம் இல்லையா, இன் என்பது உள்ளே, யார் உள்ளே இருப்பது யார் என்று ஒன்று எடுத்து கொடுத்தான். இப்போ இது என்ன இப்போ எப்படி சொல்றான்னா, அப்பா இல்லைன்னா போட்டு முன்னால என்ன ஆகும்? இல்லைன்னா இல் அப்பால்,
எல்லாத்துக்கும் அப்பா.
அப்பால் பட்டவர். இந்த சொந்த பந்த பாக்கிறதுக்கும் அப்பால் பட்டவர்.
பரத்தை குறித்து
ம்
அப்ப இந்த டாபிக்கே வந்திருக்க வேண்டாம்.
இது சரி சரி நடக்கணும்.
அதான் எல்லாம் இந்த ஈசலை இது பண்ற மாதிரி அது வர வர காரியம் பண்றது மீதி இருக்குங்க.
அப்பாற்பட்டு வந்து இதுலையும் கட்டுப்படாது வந்து
இந்த சூழல்ல அங்க ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க, உணர்ச்சி இது பண்ணிட்டாங்க.
கிண்டி விட்டு அது அடிச்சு காரியம் பண்ணி அது புண்ணு ஆத்தணும்.
நல்ல கிண்டி சவ்வா.
அந்த இல்லைங்கிறது உள்ள சூக்ஷ்மம் அடங்கி இருக்குது. இந்த அப்பாங்கிறது பெரிய பிரபலியமாக வெளி தெரியுது. இப்போ உள்ள இருக்கப்பட அந்த அந்த ரத்தமாக இருக்க ஒன்றை வந்து சுட்டி காட்டியாச்சுன்னா உனக்கு உடனே டக்குன்னு பிடிச்சிக்கணும் அதை.
முதல்ல இருந்தே சாமி சாமி வந்து தூரத்துக்கு முக்கியத்துவம் தர தந்தது இல்லைங்க சாமி. சாமி நம்ம முதல்ல பார்த்து பாடம் கேட்க ஆரம்பிச்சதுல இருந்தே சாமி ஆஹ் மொழி தான் முக்கியம், இது இல்லை வாக்கு தான் முக்கியம்னு சொல்லும் போதுல இருந்து என்னதான் நம்ம அப்பான்னு பேசினா கூட சாமி அந்த மாதிரி அந்த நார்மலான அப்பா மாதிரி நம்ம கூப்பிடுறது யாரும் அந்த மாதிரி அந்த அர்த்தத்தை கூப்பிடுறது இல்லை சாமி.
அந்த அன்பு அந்த அந்த உணர்ச்சி அது உள்ளது.
அதீதமானவர் அப்படின்றது அந்த மாதிரி தான் சாமி எல்லாரும் பாக்குறாங்க சாமி. நார்மலா லோகத்துல இருக்க அந்த பந்த பாசம் அந்த மாதிரி உணர்வு முதல்ல இருந்தே கிடையாது சாமி.
அந்த மந்த அந்த எண்ணம் வரல. அது அது உணர முடியுது
முதல்ல இருந்தே நம்ம பாடம் அப்படித்தானே சாமி சாமி சொல்லி கொடுத்துருக்கீங்க. தூரத்துக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல, வாக்குக்கு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எப்ப நம்ம பாக்குறோம் அப்ப இதுதானே சாமி சொல்லிருக்கீங்க.
ஆரம்பத்திலேயே.
அதுதான் அந்த அனுபவத்தோட கடைசியில் நீனாலும் ஒன்றும் வேற இது இல்லை சொல்லினாலும் கூட அதுக்கு அதே நான் பார்க்க ஒரு துவைதமாக தான் பார்க்க பார்க்க அப்படின்னு இதாங்கன்னு சொல்கிறாரு குருவை.
ஒரு மாணவன் மாணவன் வந்து குருவை பார்க்கும்போது தெரியாதும் பார்க்க முடியும்.
ஆ
உணர்வு அத்வைதம் வர முடியும். தவிர நாலு பேர்த்து பேசும்போதோ விளக்கம் கொடுக்கும்போதோ அந்த பேத தான் பெரும்பாலும் வருமே தவிர இதான் இருந்தால் பணிவு இருக்காது. நீ ஏன்னா ஒன்று தானேங்கும்போது அது அந்த ஏற்ற வராது. நீ எப்போ எந்த நீ உன்னை ஆட்கொண்ட பெருமான் தாங்கிற மாதிரி மாதிரி வச்சுக்கிறாங்க. அது குரு மட்டும் வந்து அதுதான் பார்க்குறாங்கிறான். அது அவனு அர்த்தம் சொல்றான்.
துவைதமாக தான் பார்த்து அதான் இது.
அது எனக்கு போதும், எனக்கு அந்த அப்படிப்பட்ட ஜீவன் அதுதான், அந்த அதான் எங்களுக்கு ஜீவன் செய்ய முடியும்.
ஆ போதும்.
அப்படிப்பட்ட அந்த அதிகமாக ஜீவன் வேண்டாங்கிறாங்க. மற்ற எதுவுமே தெய்வத்தையோ தெய்வங்களையோ மற்ற எது சொன்னாலும் சரி கண்டிப்பாக தெய்வம் பார்க்க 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 முடியும். இது வந்து இவர் குரு ஒன்று தெய்வ தான் பார்க்க முடியும். அது எல்லாத்தையும் நாமரூபத்தை எல்லாம் எல்லாம் பண்ணி நான் அதுதான் பார்த்தாலும் கூட குரு சார்ந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அது பணிவு தான் போயிடும். பாடத்துக்கே முக்கியமான பணிவு தான் முக்கியம். குரு சிஷ்ய பவன் நிதானம் நிலக்கூடியது கைமாறுன்னு கொடுக்கறதுக்கு இல்லை, எந்த வஸ்துவும் இல்லை, நீ வாங்குற வஸ்துவும் இல்லை, நீ வாங்கிக்கொண்டு எங்கே போவாய், நாம் எது கொடுப்பது, நீ எதை வாங்குவது, இப்படி பகுப்பட்டு போச்சே என்று தன் அனுபவத்தை அவ்வளவு தூரம் ரொம்ப அது அதிபூர்வமாக ஒரு உருக்க ஏக்கத்தோடு சொல்லி முடிக்கிறான். ஆனாலும் திரும்பி குரு சிஷ்ய பாவம் ரெண்டு பழகும்போது இந்த அறிவு நிலையில் அவங்க பாணி வராதே, அவர் செய்ய வேண்டிய சேவை செய்வதான் செய்வான் பிறகு அப்படின்னு தன் நிலை பெற்றாச்சு. பெற்றதுக்கு அப்புறம் கூட பாவனா மார்க்கமாக செய்யும்போது அவர் சேவை செய்வானா செய்வானா செய்ய மாட்டானா? அது அது இருக்கிற வரையும் கூட பாவனை அந்த தூரம் இருக்கிற வரையும் தான் அவனுக்கு சேவை செய்ய ஆகணுமே.
இந்த குரு சிஷ்ய பாவனை தான்.
ம் அது அது மாறாது.
பாடல்களும் அப்படிதான் சாமி. இந்த நூத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் நூத்தி அகோ குருவின் மகிமையை என் சொல்வோம் யாம், அந்த நிலை பெற்றும் மறுபடியும் வந்து குரு வந்து அந்த ஸ்தானத்துல தான் இருப்பாங்க.
ம் அந்த உயர்த்தான் பார்க்க முடியும். தந்தை முதல் பந்துவெல்லாம் அனந்த தேவன் தருவார், இவர் இவரான் அதை சிறப்படுத்துறாங்கிற மாதிரி குருசாந்த மேல் உயர்த்துறாங்க தவிர அந்த அபேத திருஷ்டியில கடைசியில் இருக்க மாட்டேங்கிறானே.
எல்லாம்
துப்புரவு துடைத்து காப்பான் அப்படின்னா அப்ப இன்னும் செய்ய வேண்டிய கிருமி கிரியைகளை அவன் த- குரு வந்து ஒழுங்கா எப்படி செய்து அது வேறுங்கிற மாதிரி பாவனை வரும்.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.